நீலகிரி ஊடக சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நேற்றைக்கு மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மோடிஜி அவர்களுடைய கேரண்டி நேற்றைக்கு நாட்டுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதில் பன்னிரெண்டு செக்டார், அதில் அடுத்த ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கான ஒரு பெரிய விசனை நம்மளுடைய பிரதமர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நம்மளுடைய நீலகிரிக்கான நீலகிரி பாராளுமன்றத்திற்கான பாராளுமன்ற வேட்பாளராக, பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக என்னுடைய உத்தரவாதத்தை இங்கு வெளியிட்டிருக்கோம். இது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாளில் தயாரிக்கப்பட்டதில்லை. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாகவே பலதரப்பட்ட மக்கள்கிட்டையும் பல அசோசியேஷன்ஸ், நேற்றைக்கு கூட நீலகிரி திங்க் டேங்க் ஃபவுண்டேஷன், அது மாதிரி ஒவ்வொரு citizen forum of Udhagai, tea association, waters association, கீழே மேட்டுப்பாளையத்தில் அனைத்து அசோசியேஷன், எல்லா மாதிரி அவினாசி, பவானிசாகர், கூடலூர், அனைத்து தரப்பையும் நம்ம வந்து யாரு கூட விடுபட்டக்கூடாதுன்ட்டு அனைத்து தரப்புலையும் இருந்த அனைத்து அசோசியேஷன்ஸையும் கலந்து ஒரு பெரிய விஷன் டாக்குமெண்ட் ஊட்டிக்காக ரெடி பண்ணியிருக்கோம். அந்த விஷன் டாக்குமெண்ட் தான் என்னுடைய கேரண்டி உத்தரவாதமாக நம்முடைய வாக்காளர்களுக்கு உங்கள் மூலியமாக கொடுக்க இருக்கின்றோம். முதல்ல இதை வந்து நாங்கள் நாலாக நா ஐந்தாக பிரிச்சிருக்கோம். ஒன்று வந்து உள்கட்டமைப்பு, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்தளவுக்கு ஊட்டியில் நமக்கு ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவைப்படுது. ஸோ அந்த இன்டர்நேஷ்னல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு இங்கே பண்ணும்பொழுது சுற்றுச்சூழல் பாதிப்பு இல்லாமல் பெரிய பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், அதாவது வடகிழக்கு மாநிலங்களில் இன்றைக்கி செய்திருக்கிற மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதே மாதிரி இமாச்சலில் இருக்கிற மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இங்கே டூரிஸ்ட்டை கொண்டு வரணுங்கிறது, அதாவது டூரிஸ்ட்டை வந்து சர்வதேச டூரிஸ்ட் வரணுன்றது தான் நம்மளுடைய நோக்கம். இதுக்கு முன்னாடி இருந்தவங்க அதை பற்றின டூரிஸ்ட்டு இந்த ஒரு டெஸ்டினேஷனே மறந்துருக்கிறாங்க. இதை வந்து ஒரு பெரிய நம்ம ஆட்கள் இன்றைக்கி வெளிநாடுகளுக்கு போய், குறிப்பாக ஒரு சின்ன நாடு ஸ்ரீலங்காவுக்கு போகிறாங்க, ஒரு குட்டி நாடு மாலத்தீவு, இதெல்லாம் நம்மக்கிட்டேயே ஊட்டிலேயே இவ்வளோ பெரிய டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் இருக்குது. ஸோ அந்த அளவு டெஸ்டினேஷன் ஒரு சர்வதேச டெஸ்டினேஷன் ஆகணும்னா நம்மக்கிட்ட இன்டர்நேஷ்னல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வரணும். அது வந்து இங்கே இருக்கிற இன்ஃப ஈகோ சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாமல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வரணும். அதே நேரத்தில் இந்த பகுதியை ஒரு பெரிய ரிசர்ச் and development cum training hub, சர்வதேச கம்பெனிகளினுடைய ரிசர்ச் ஹப். ஏன்னா அது மாதிரி ரிசர்ச்சு ஆர் பயோ ரிசர்ச் இதெல்லாம் வரும் பொழுது பெரிய உங்களுக்கு என்வாயன்மெண்டல் இஷ்யூஸ் வராது. ஸோ அதனால் நம்ம எல்லாத்தையும் கணக்கில் வச்சு, ஏன்னா நம்மளுடைய ஊட்டியினுடைய தன்மை மாறக்கூடாது, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நிறுவனங்கள் கொண்டு வரோம். அதே மாதிரி படப்பிடிப்பு தளம், இது ஒரு பெரிய உலகத்தரம் வாய்ந்த படப்பிடிப்பு cum post production work, V F S, animation, artificial intelligence, sound engineering, இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் கொண்டு வருது. அதடுத்து ஹெச்பிஎஃப்பை ரிவைவ் பண்ணி அதில் ஒரு ஐடி பார்க் கொண்டு வந்து இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்குவதற்கு நாம் நடவடிப்போம். அதே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஜல்ஜீவன் திட்டத்தில் ஒவ்வொரு வீட்டுக்குமே குடிநீர் வசதியை நாம் கொண்டு போகிறதுக்கு முழு முயற்சி எடுப்போம். மேட்டுப்பாளையத்தில், ஏன்னா மவுத் ஆஃப் ஊட்டி, மேட்டுப்பாளையத்தில் இன்ஃப போக்குவரத்து பெரிய ஒரு சவாலாக இருந்து கொண்டிருக்கு. அது வந்து ஒரு outer ring road, outer ring road போட்டு அந்த அவுட்டர் ரிங் ரோட்லேருந்து அப்படியே அவினாசி, அதாவது சேலம் பைபாஸ், அந்த பைபாஸை நாலு வழிச்சாலை, அதற்கான உறுதிமொழியும் நாம் உறுதிமொழியாக சொல்லியிருக்கிறோம். அதே நேரத்தில் மேட்டுப்பாளையத்திலிருந்து கோயம்புத்தூருக்கு இரட்டை ரயில் பாதை அதை நாம் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே போல் கூடலூர் வழியாக நிலம்பூர் நஞ்சன்கோடு ரயில் பாதை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். அப்புறம் மருத்துவ ஆராய்ச்சி பொறுத்தளவுக்கு இங்கே வந்து ஒரு ஹெர்பல் பிளான்ட்ஸ் விவசாயிகள் அதிகமாக இருக்குது. நான் அது விவசாயத்துலேயும் வரும், நான் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லையும் சொல்லியிருக்கேன். ஒரு மருத்துவ சம்மந்தமான ஹெர்பல் ஆகட்டும் அல்லது பயோ மெடிக்கல் ரிசர்ச் சென்டர்ஸ் அதுவும் நம்ம கொண்டு வருவதற்கு நடவடிக்கை. அப்புறம் ஊட்டியில் பொறுத்தளவு போக்குவரத்து நெரிசல், அதாவது பார்க்கிங், ஸோ மல்டி லெவல் பார்க்கிங்ஸ் வெளிநாடுகளில் இருக்கிற மாதிரி அந்த பார்க்கிங்ஸ் கொண்டு வருவோம். அதே மாதிரி ஈரோடு சாம்ராஜ் நகர் ரயில்வே பாதையானது ரொம்ப நீண்ட ஆண்டுகளான அந்த பாதை வந்து கிடப்பில் இருக்கிறது, அதை நாம் துரிதப்படுத்துவோம். அதுக்கடுத்தது விவசாயத்திற்கு வந்தால் நம்ம எல்லாருடைய பிரதான தொழில் ஊட்டியில் தேயிலை. இந்த தேயிலைக்கு ஒரு நிரந்தர விலை வேண்டும் என்பது எல்லாருமே நம்ம அசோசியேஷன்லாம் சொன்னாங்க. ஒருத்தர் சொன்னார் இருபது ரூபாய்க்கு கீழே இருக்கக்கூடாது, ஒருத்தர் சொன்னார் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி ரூபா கம்பல்சரி வேணும்னு, இன்னொருத்தர் சொன்னாங்க மினிமம் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு. நான் ஏன்னா நான் அந்த இதுக்கு போக விரும்பலை. ஏன்னா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே கிடைச்சா ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருந்து ஐம்பது ரூபா கிடைச்சதுன்னா அதனால் நான் அதை வந்து ஃபிக்ஸ் பண்ண விரும்பலை. அதனால் அதில் தேயிலைக்கு உரிய விலை கிடைக்க ஒரு நிரந்தர தீர்வு கிடைப்பதற்கு முழு நடவடிக்கை நாம் எடுப்போம் என்பது. ஏன்னா நான் எப்பயுமே திங்க் பண்ணுவேன், பெருசாக திங்க் பண்ணுவேன். ஐம்பது ரூபா வந்தால் நம்ம வேண்டாம்னு சொல்ல போகிறோம், இல்லை நூறுரூவா வந்தால் வேண்டாம்னு சொல்லுவோம். அதனால் நான் அந்த கம்மி விலையில் நம்மளை ஃபிக்ஸ் பண்ண நான் விரும்பலை. அதனால் நம்ம ஒரு பெரிய விஷனா அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு உரிய விலைக்கான நடவடிக்கை நாம் எடுப்போம். அதுக்கடுத்தது இந்த பகுதியில் நான் சொன்னேன், இப்போ பேசும்பொழுது விவசாயத்தை ஊக்குவிக்கும் போது இந்த விவசாயத்தை பொறுத்தளவுக்கு இங்கே பூக்கள், காய்கறிகள், ஃப்ரூட்ஸ் இது எல்லாமே ஏற்றுமதி செய்வதற்கு, இங்கிருந்து ஏற்றுமதி செய்வதற்கு அதற்கான கோல்டு ஸ்டோரேஜஸ் வசதி, அதுக்கான வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் பண்ணி அதை நம்ம இப்போ கேரட் இருக்குன்னா கேரட்டை நம்ம அப்படி வேல்யூ ஆடட் பண்ணுறோம், அதை அப்படி வேல்யூ ஆட் பண்ணி வெளில கொண்டு போகிறோம். பூண்டு இருக்குன்னா பூண்டு வேல்யூ ஆடட் பண்ணுறோம், அந்த மாதிரி. அதுக்கடுத்து மெயினாக நேற்றைக்கு வந்த சஜஷன்ஸ், நேற்றைக்கு Think Tank Foundation, Nilgiris Think Tank Foundation அவங்களோட என்ன கலந்துரையாடலில் ஒரு ஹெர்பல் அண்டு மெடிசினல் பிளான்ட்ஸ் இதை ஊக்குவிக்கணும். இன்றைக்கு உலகமே ஆயுர்வேத் ஆல்டர்னேட் மெடிசனை நோக்கி போயிட்டுருக்குது. உலகம் முழுவதும் இன்றைக்கி நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் எடுக்கின்ற அந்த முன் முன் நடவடிக்கையால் இந்த ஆல்டர்னேட் மெடிசனுக்கு ஒரு பெரிய வரவேற்பு. அதனால நாம் இன்றைக்கி ஒரு மெடிக்கல் மெடிசினல் பிளான்ட்ஸ்க்கு ஒரு ஹெர்பல் பிளான்ட்ஸை ஊக்குவிக்கிறதுக்கு சிறந்த நடவடிக்கை எடுப்போம். அதே மாதிரி பவானி நதி நமக்கு ஒரு பெரிய நீர் ஆதாரமாக இருக்கிற அந்த பவானி நதி, இந்த பவானி நதியை சுத்தப்படுத்தும். எப்படி நம்ம கங்கையை சுத்தப்படுத்தியிருக்கிறோம், அதே போல் சபர்மதி ஆற்றை சுத்தப்படுத்தியிருக்கோம். நம்ம கூவத்தை சுத்தப்படுத்துன்னு சொல்கிறாங்க திமுக. இன்றைக்கி வரலாம் அது வாய் பேச்சாக தான் இருக்குது. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை செய்பவர்கள் தான் பாரதிய ஜனதா கட்சி. நம்ம செஞ்சு காட்டியிருக்கோம். அதனால் பவானி ஆற்றை, பவானி ஆற்றில் கழிவு நீர் கலக்காமல் இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட்டை அதை வந்து முறையாக ஜீரோ வேஸ்ட் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுத்து அந்த காவு, ஏன்னா பவானி தான் நமக்கு அந்த நீலகிரி தொகுதி பொறுத்தளவுக்கு ஒரு ஜீவனம், குடிநீருக்காகட்டும் விவசாயத்திற்கும். ஸோ பவானி நதியை நம்ம ஜல்ஜீவன் திட்டத்தில் சுத்தப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்போம். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் பல குளங்கள் குட்டைகள் விடுபட்டு போயிருக்கிறதாக மக்கள் நிறையா அவங்க விவசாய சங்கங்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த விடுபட்ட குட்டைகளை அந்த நம்ம சேர்த்து வர்றதற்கு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவிநாசி ஏரியாவில் நிலக்கடலை, அதே மாதிரி மேட்டுப்பாளையம் பகுதியில் செங்காம்பு கருவேப்பிலை, ஏற்கனவே நம்மளுடைய ஊட்டி வர்க்கிக்கு நம்ம வந்து ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன் என்று சொல்கிற புவி சார்பு குறியீடு வாங்கி கொடுத்துருக்கோம். அதே போல் அங்கே செங்காம்பு கறிவேப்பிலைக்கும் நிலக்கடலை கம பாக்குக்கும் புவிசார் குறியீடு வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம பெற்றுத்தருவதற்கு நடவடிக்கை எடுப்போம். அவிநாசி பகுதியில் ஒரு இன்டகிரேட்டட் ஜவுளி பார்க் அதை நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல் உணவு பதப்படுத்தும் தொழிற்சாலைகள், குறிப்பாக ஜாம், ஊறுகாய், வேல்யூ ஆடட் பொருட்கள் பண்ணுறதற்கு மேட்டுப்பாளையத்திலும் சரி ஊட்டிலையும் சரி அதுக்கான நடவடிக்கைகளை நம்ம எடுப்போம் என்றதையும் சொல்லிக்கொண்டு, இளைஞர்கள் நலன் ரொம்ப முக்கியமானது. இந்த பகுதியில் நிறைய விளையாட்டு வீரர்கள் நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் போகிறதுக்கு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பிரதமருடைய கேலோ இந்தியா திட்டத்தில் ஒரு பெரிய நேஷ்னல் பயிற்சி மையம், அதனுடைய பிரான்ச் இப்போது சண்டிகரில் இருக்குது. அதனுடைய ஒரு பஞ்சாபில் இருக்கிற மாதிரி நம்மளுடைய ஊட்டிலையும் என்ன இங்கே ஃபுட்பாலில் நிறைய பேர் ஆர்வமாக நம்ம இளைஞர்கள் இருக்குது. அந்த என்னுடைய இன்டர்நேஷ்னல் நேஷ்னல் பயிற்சி மையம் கொண்டு வருவதற்கு முழு நடவடிக்கையும் நாம் எடுப்போம் என்பதையும் சொல்லிக்கொண்டு, அதே மாதிரி கிராமப்புறங்களில் விளையாட்டு வீரர்களை கண்டுபிடித்து அவர்களை ஊக்குவிக்கிறது. அதே போல் இந்த பகுதியில் இருக்கிற இளைஞர்களுக்கு மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகளுக்கு தயார்படுத்துறது, பேராமிலிட்ரி இந்த மாதிரி இதில் தயார்படுத்துவதற்கு அவர்களுக்கு பயிற்சி முகாம்கள் தனியாகவே ஒரு ட்ரஸ்ட் மூலியமாக இலவசமாக நடத்தி கொடுக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லிக்கொண்டு, அதே மாதிரி நான் IT park ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், நானூறு ஸ்டார்ட் அப் கம்பெனி தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்தியாவில் இருந்தது. இன்றைக்கி ஆயிரத்தி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் இந்தியா முழுவதும் இருக்குது. அதில் குறிப்பாக நம்மளுடைய கோயம்புத்தூர் பகுதியில் அதிகமாக, நம்ம பகுதியில் நீலகிரி, மேட்டுப்பாளையம், அவினாசி இந்த பகுதி பகுதியில் அக்ரோ ஸ்டார்ட் அப் ஆர் கீழே ஜவுளி சம்மந்தமான ஸ்டார்ட் அப் அல்லது ஃபுட்டு சம்மந்தமான ஸ்டார்ட் அப் கம்பெனிகள்லாம் கொண்டு வந்து அதில் இளைஞர்களை நாம் அதிகமாக அதில் இன்வால்வ் பண்ணுவதற்கு முழு நடவடிக்கைகளும் எடுப்போம். ரெண்டாவது மகளிர் நலன். மகளிர் நலனை பொறுத்தளவுக்கு லேடிஸ் காலேஜ் ஒரு பெரிய சவாலாக இருக்குது. லேடிஸ் காலேஜ் மேட்டுப்பாளையம், அதே மாதிரி பவானி சாகர், அவினாசி, கூடலூர், ஊட்டி, குன்னூர் இந்த ஒவ்வொரு பகுதியிலுமே ஒவ்வொரு மகளிர் கல்லூரிகள் கொண்டு வருவதற்கு முழுமையான நடவடிக்கை. ஏன்னா இங்கே ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மகளிர் கல்லூரி, அதே மாதிரி சுய உதவி குழுக்களுக்கு இப்போ நான் நான் பல கிராமங்களில் போனதில் ஒரு விஷயம் பார்த்தோம். எல்லா கிராமத்துலேயும் கூட இன்னும் முழுமையான சர்வே எடுத்தால் எவ்வளோன்னு எனக்கு தெரியாது. நம்ம பார்த்தா தோராயமாக ஒரு கிராமத்தில் இருபதுலேருந்து முப்பது வரலும் இளம் விதவைகள் இருந்து கொண்டிருக்கிறார்.
Because of TASMAC போதைப் பொருட்களால். அண்ணா மஞ்சுமா ஒன்று உட்காருங்க. இது எப்படி சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கு. ஸோ இந்த அவல நிலையை போக்கணும், அவர்கள் வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டும். அதற்காக இந்த இவர்களுக்காக ஒரு தனியாக இந்த மதுவினால் பாதிக்கப்பட்ட அவர்கள் கைவிடப்பட்ட அல்லது கணவனை இழந்த இளம் விதவைகள் மாதிரி விதவைகள் அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக அவர்களுக்காக ஒரு சுய உதவி குழுக்கள் ஆரம்பித்து அவர்களுக்கு தொழில் தொடங்குவதற்கு ட்ரைனிங் கம் தொழில் தொடங்குவதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம் என்கிறதையும் உங்களிடத்தில் சொல்லிட்டு, இங்கே வந்து நம்மளுடைய பிரதமர் நேற்று சொல்லியிருக்கிறார், ஒரு ரூபாயில் நாம் சானிட்டரி பேட்ஸ் எல்லா பகுதியிலையும் கொடுக்கப்படும் என்றது. அதை இந்த கிராமப்புறங்களில் இருக்கிற நம்முடைய தாய்மார்களுக்கு சகோதரிகளுக்கும் இந்த ஒரு ரூபாய் சானிட்டரி பேட்ஸ், அதே அந்த பேட்ஸினுடைய பர்னர்ஸ் ஒவ்வொரு ஊர்லேயும் அதை பேர்ன் பண்ணுறதுக்கான பர்னர்ஸோட அந்த வசதிகளும் எல்லா கிராமத்துலேயும் நம்ம அதை முழுமூச்சாக செய்து கொடுப்போம். அது எளியோர் நலனில் ரொம்ப முக்கியமான ஒரு இது, நீண்ட நாள் கோரிக்கை, மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, எழுபது வருஷமான கோரிக்கை, ரொம்ப அறுபது அறுபது வருஷத்துக்கு மேலே எல்லாருமே அந்த இதுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். வடுக இன மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, அவர்களை எஸ்டி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்பது அதை நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கோம். ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலையும் நம்ம சொல்லி அதுக்கான வேலைகளை முன்னெடுத்திருக்கிறோம். அது வேலை கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் வேலை முடிந்திருக்கிறது. அதை முடித்து கொடுப்போம் என்ற வாக்குறுதியும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு, ஆவாஸ் யோஜனாவில், பிரதமருடைய ஆவாஸ் யோஜனாவில் எல்லாருக்கும் வீடு கட்டுவோம், பட்டா இல்லாதவர்களுக்கு இலவச பட்டாவோடு வீடு கட்டுவதற்கு நடவடிக்கை, தெருவோர வியாபாரிகளுக்கு பிரதமருடைய சுயநிதி, மத்திய அரசாங்கங்களுடைய அனைத்து திட்டங்களையும் நாம் கொண்டு போவோம். அதே மாதிரி நீலகிரி தொகுதியில் மேலே ஒன்று கீழே ஒன்று இந்த நவோதயா ஸ்கூல்ஸ் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இப்போ தமிழ்நாடு அரசாங்கமும் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஸ்கூல்ஸை வந்து மேலேயும் கொண்டு வருவோம், கீழேயும் கொண்டு வருவதற்கு முழுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அதே மாதிரி பவானி சாகர் சிறுமுகை மீனவர்கள், உள்நாட்டு மீனவர்கள், அவங்க வந்து அந்த அந்த டேமில் உள்நாட்டு மீனவர்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் மீன் பிடிப்பதற்கு. இந்த இது மீன் பிடிப்பதற்கு கமா இந்த டெண்டரில் அவர்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அவர்களுக்கு ஏன்னா அவங்க தான் மீனவர். ஸோ அவர்கள் சேர்ந்து செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு டெண்டர் கொடுத்துட்டு சம்மந்தமில்லாத நம்பர் நபருக்கு டெண்டர் கொடுத்துட்டு அந்த மீனவர் போய் மீன் பிடிக்கிறதுன்றது ஒரு எந்த விதத்திலும் லாஜிக் இல்லாமல் இருக்குது. ஸோ அதனால் அந்த மீனவர்களுடைய கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் ஆர் மீனவர்களுடைய செல்ஃப் ஹெல்ப் குரூப் ஆர் மீனவர்களுடைய எஃபிஓஸ் அவர்களுக்கே அந்த மீன் பிடிக்கிற உரிமையை கொடுக்கும். மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையில் இருபத்தி நாலு மணி நேரம் தீவிர சிகிச்சை பிரிவு, அது ஏன்னா நம்ம இங்கே ஊட்டிக்கு வந்து நமக்கு இப்போ வந்திருக்கிறது. அதே மாதிரி கூடலூர்லேயும் அந்த இருபத்தி நாலு மணி நேரம் இயங்குகிற அவினாசிலையும் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இன்னும் நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் நடைமுறைப்படுத்தணும். செக்ஷன் செவன்டீன் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு, வனவிலங்கு மனித மோதலுக்கு ஒரு நிரந்தர தீர்வு, வேலைவாய்ப்பை பெருக்க நிரந்தர தீர்வு. ஆறு தொகுதிகளிலுமே நம்மளுடைய கேம்ப் ஆஃபீஸ், ஆறு தொகுதிகளிலுமே சட்டமன்ற தொகுதிகளிலுமே எம்பியினுடைய கேம்ப் ஆஃபீஸ் ஆறு இடத்துலையுமே எங்கும் ஆறு இடத்துல இருந்து மக்களுடைய, ஏன்னா ஒரு மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற ஊட்டிக்கு வர வேண்டும், கூடலூரில் இருக்கிற ஊட்டிக்கு வர வேண்டும், அவினாசியில் இருக்கிற ஊட்டிக்கு வர வேண்டும். அதனால் ஆறு பகுதியிலுமே கேம்ப் ஆஃபீஸ் இருக்கும். ஆறு இடத்துலையுமே எங்கள் கேம்ப் ஆஃபீஸ் இறங்கும். ஆறு இடத்துலையுமே எங்களுடைய ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க. நானும் சுழற்சி முறையில் ஆறு இடத்துலையுமே சனி ஞாயிறு இங்கே இருக்கிற நாட்கள் மேட்டுப்பாளையத்தில் ஒரு நாள், அவினாசியில் ஒரு நாள், ஊட்டியில் ஒரு நாள், குன்னூரில் ஒரு நாள், ஒரு இந்த மாதிரி சுழற்சி முறையில் நம்மளுடைய மக்களை சந்திப்பதற்கு முழுமையான நடவடிக்கைகள் நாம் எடுப்போம் என்றதையும் சொல்லிக்கொண்டு, ரெண்டாவது இந்த நம்மளுடைய மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, கால சூழ்நிலை நமக்கு ஹெலி ஆம்புலன்ஸ் வேணும் என்பது. ஸோ ஹெலிகாப்டர் வசதி, இந்த ஹெலி ஆம்புலன்ஸ் அட்லீஸ்ட் நம்மளுடைய இந்த ஹெலி ஆம்புலன்ஸை உடனடியாக கொண்டு வருவதற்கு நிறுவனங்கள்கிட்ட பேசி ஒரு ஹெலி ஆம்புலன்ஸு திட்டத்தை நாம் உருவாக்கி கொடுப்போம். அதே மாதிரி சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கு மத்திய அரசாங்கத்தினுடைய இன்கிரெடிபிள் இந்தியா ஒரு கிளை அலுவலகத்தை நாம் இங்கே அமைப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். மற்றது எல்லாமே உங்களுக்கு காப்பி சர்க்குலேட் பண்ணுவோம். எப்போ காப்பி கொடுத்தீங்க எல்லாருக்கும். வேறு ஏதாவது நீங்கள் கேட்கணும்னா கேட்கலாம். அதே மாதிரி இது வந்து ஒரு விஷன் டாக்குமெண்ட்.
டோட்டலாக எவ்வளோ
இதில் சில இது விட்டு கூட போயிருக்கலாம். நீங்கள் ஏதாவது முக்கியமானது இருந்ததுன்னா நம்ம மறுபடியும் கூட அதை இன்க்ளூட் பண்ணலாம்.
முக்கியமானது சொல்லுங்க.
ஏன்னா இது வந்து எதுவுமே நம்ம மக்களுடைய நலனுக்காக தான், நாங்கள் எதுவுமே ரிஜிட்டாக இதுதான் அப்படின்றது ரிஜிட்டாக இருக்க போகிறது.
இதில் எவ்வளோ வாக்குறுதி இருக்குது சார்? எவ்வளோ வாக்குறுதி இருக்குது?
ஐம்பத்தி ஒம்பது வாக்குறுதிகள்
இல்லை, அவங்க ஐநூறு நாட்களில் டைம் பீரியட் கொடுத்தாங்களா, அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் சொல்ல போகிறீங்க?
நம்ம ஒரு ஐநூறு நாட்கள் சொல்லியிருக்கோம். நாங்களும் அதே ஐநூறு நாட்கள் பண்ணி கொடுப்போம்.
ஐநூறு நாட்கள் ஐம்பத்தொம்பது.
ஐம்பத்தொம்போது. ஏன்னா இதில் நான் சொல்லியிருக்கிறது பெரிய இன்டர்நேஷ்னல் லெவல்ஸ் இதெல்லாம் பல நாட்கள் விஷன் டாக்குமெண்ட் இருபத்தஞ்சு அடுத்து இருபத்தஞ்சு ஆண்டு vision document, infrastructure, international infrastructure, அதை நீங்கள் நான் இன்றைக்கும் நாளைக்கும் பண்ண முடியாது. So we have to take time.
இது முடியாதுன்னு சொல்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை சார். நீங்கள் நினச்ச எல்லாமே
இல்லை இல்லை நான் அந்த ஐநூறு நாட்கள் நடக்க முடியாது.
ஆ
ஆனால் எல்லாமே நாம் ஏற்கனவே நடத்தி காட்டியிருக்கோம்.
ஆமாம்.
நார்த் ஈஸ்டில் நடத்தி காட்டியிருக்கிறோம், இமாச்சலில் நடத்தி காட்டியிருக்கோம், காஷ்மீரில் நடத்தி காட்டியிருக்கோம். அதனால் சாத்தியமான ஒன்று தான் நம்ம சொல்லியிருக்கோம். எல்லாத்தையுமே நம்ம நடத்தி காட்டுறோம். அதுக்கான பணிகளில் எல்லாமே நீங்கள் சொன்ன மாதிரி ஐநூறு நாட்களில் அந்த பணிகள் தொடர்ந்து ஐநூறு நாட்கள் ஒன்றரை வருஷம் கிட்டத்தட்ட நம்ம எல்லாமே பண்ணியிருக்கோம்.
இதில் ஒன்றுமே ஃப்ரீ ஃப்ரீ பீஸ் ஒன்றும் இல்லை. மோடிஜி சொன்ன மாதிரி ஃப்ரீ பீஸ் ஒன்றும் இல்லை.
ஏன்னா இந்த ஜல் ஜீவன் திட்டம் இருக்குல்லன்னா அதை நாங்கள் கொண்டு வர போகிறோம்.
நம்ம ஃப்ரீ பீஸ் ஆ அது
இலவச கேஸ் அது மக்களுக்கு கொடுக்க போகிறோம். பிரதமருடைய ஆவாஸ் உங்களுக்கு மேலே இருக்க சொன்னது இது வந்து என்னுடைய இந்த ஊட்டிக்கான ஒரு ஸ்பெஷல் இது. மற்றபடி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்கிறது, மத்திய அரசாங்கத்திலேருந்து சொல்லியிருக்கிறது நம் அதுதான் ப்ரியாரிட்டி. இது என்னுடைய விஷனா இந்த பகுதி பர்டிகுலர் மேம்பாட்டுக்காக நம்ம சொல்லியிருக்கோம்.
சார், இப்போ டீக்கு வந்து மினிமம் ப்ரைஸ்ன்றது தேர்ட்டி ருபீஸ் மேலே கேட்டுட்டு இருக்காங்க. அதை ஃபிக்ஸ் பண்ண முடியாதுன்னு எப்படி சொல்கிறீங்க? அது வந்து
நான் உள்ளே ஃபிக்ஸ் பண்ணலைன்னு சொல்ல, உள்ளே அடக்க விரும்பல.
அது ஏன் ஃபிக்ஸ் பண்ண முடியாத நிலைமைக்கு நம்ம இருக்கோம்?
ஏன் உங்களுக்கு நாளைக்கு ஐம்பது ரூபா வந்ததுன்னா நான் ஏன் அவங்கள ஃபிக்ஸ் பண்ணணும்? நான் ஏன் பதினஞ்சு ரூபாயில் அவங்கள ஃபிக்ஸ் பண்ணணும்? ஏன் நீங்கள் சொல்கிற இருபது ரூபாயில் நான் ஃபிக்ஸ் பண்ணணும்? ஏன் இருபத்தஞ்சு ரூபாயில்?
இல்ல இல்ல விலை கம்மியாச்சுன்னா அந்த பிரைஸ்
இல்லை, ஹைகோர்ட்டே வந்து இருபத்தோரு ரூபா போடலாம்னு
இல்லைண்ணா,
கொடுக்கணுன்றதுக்கு தான் எம்எஸ்பி கேட்குறாங்க.
சொல்லியிருக்காங்க சார். சாமிநாதன் கமிட்டியே வந்து
கரெக்டுங்க. சுவாமிநாதன் கமிட்டியை நாங்கள் வந்து கொண்டு வருவோன்றதான் எங்களுடைய இது சொல்லியிருக்கோம். நான் வந்து நாளைக்கு ஏன் நல்லா தொழிலில் இருக்கும் பொழுது நல்ல விவசாயிகளுக்கு இன்னும் விலை கூடுதலாக வரும் பொழுது அந்த விவசாயிகள் பலனடைவார்களே. ஏன் நீ அதை போய் ஒரு சின்ன இது குறியீடுக்குள்ளே ஃபிக்ஸ்
இல்ல இல்ல அது விலை குறையும் போது தான் அந்த எம்எஸ்பி அவங்க சப்போர்ட் தேவைன்றாங்க.
இல்லைங்க. பாருங்க, இதில் வந்து நாங்கள் வந்து எம்எஸ்பின்றதை விட அவர்களுக்கு வந்து நிரந்தர தீர்வு தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அவர்களுக்கு வந்து ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன். இதில் வந்து அவர்கள் வந்து முழுமையாக வந்து ஏன்னா அவர்கள் நாற்பது வருஷத்துக்கு போராடி கொண்டிருக்கிறாங்க. இது இன்னைக்கு நாளைக்குன்றெல்லாம் இல்லாமல் ஒரு நிரந்தர தீர்வுக்காக நாங்கள் போராடுறோம்.
இது இப்போ டீ ப்ரைஸ்ன்றது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு கோரிக்கை அவங்களுக்கு. இதில் என்னன்னா, இந்த டாடா போன்ற பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து மினிமம் அந்த ரே அந்த ரேட்டை ஃபிக்ஸ் பண்ண விடாமல் இது பண்ணிட்டு இருக்காங்கன்றதான் பெரிய குற்றச்சாட்டு. இப்போ நீங்கள் அந்த வாக்குறுதியாகவே கொடுக்கலாமே, நம்ம பண்ணலாம், தேர்ட்டி ருபீஸ் பண்ணுறோன்னு சொல்லி.
அதனால தான் நாங்கள் சொல்லி இங்கே பாருங்கள், அதுக்காக தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எதுக்காக தான் நாங்கள் அமுல் நிறுவனத்தையும் அங்கே கொண்டு வந்திருக்கோம். இந்த மோனோபொலி ஒழிக்கிறது தான் எங்களுடைய முதல். எந்த செக்டார், not only tea, எல்லா செக்டார்லேயும் மோனோபொலி இருக்கக்கூடாது. அதுக்கு தான் மோனோபொலி ஒழிப்பை தான் நம்மளுடைய முதல் திட்டம்.
கார்டல், புரோக்கர்ஸ் கார்டல்.
மோனோபொலின்னா நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. என்ன மோனோபொலி இருக்கக்கூடாது. ஒரு ஒருத்தர் வந்து டிக்டேட் பண்ணக்கூடாது, சிண்டிகேட் இருக்கக்கூடாது. விவசாயிகளை நேரடியாக விற்கணும். அதனால தான் ஈனாம் கொண்டு வந்திருக்கோம். இங்கே டீயை பொறுத்தளவுக்கு ஜெம் போர்ட்டல் இருக்கிறது. ஜெம் போர்ட்டலில் விவசாயிகளை நேரடியாக விற்கலாம். இன்றைக்கி ஐநூறுரூவாய்க்கு ஒரு கிலோ டீ நீங்கள் வாங்க, விவசாயி நேரடியாக விற்றுட்டு போகட்டும். விவசாயி ஒரு எஃப்இஓஸ் ஆரம்பிக்கட்டும், எஃப்எஃபிஓஸ் எஃப்எஃபிஓஸ் ஆரம்பிட்டு அவங்களே ஒரு ப்ராசஸ் அவங்களே நேரடியாக விற்கட்டும்.
ரெண்டாவது பிடிஎஸில் இதை வந்து அவங்க கொண்டு போனால் தமிழ்நாடு அரசாங்கம் அதை வந்து பிடிஎஸில் ஏன் கொண்டு போகணும்? முழு முழு மூச்சாக திமுக அரசாங்கம் இதை பிடிஎஸில் கொண்டு போகும்போது மக்களுக்கு இன்னும் விவசாயிகளுக்கு நிரந்தர தீர்வு கொண்டு, ஆனால் அவங்க செய்ய போகிறாங்க, செய்ய மாட்டேங்கிறாங்க. நாங்கள் நிரந்தர தீர்வுக்கு பல வழி பிடிஎஸில் கொண்டு போக முடியுமா? அல்லது வேறு எங்களுடைய மாநிலங்களில் மத்திய பிரதேசம் ஆகட்டும், குஜராத், ஏன்னா நான் அது விளக்கம் அதனால தான் சொல்கிறேன். இது வந்து இப்போ நிறைய படிக்க வேண்டியிருக்கு. மத்திய பிரதேசம் ஆகட்டும், மகாராஷ்டிரா ஆகட்டும், அங்கே பிடிஎஸ்ல என்னால் கொடுக்க முடியுமா? ஹிமாச்சலில் எங்கள் பிடிஎஸ்ல கொண்டு, ஹரியானா, உத்தரப்பிரதேசில் அங்கே பிடிஎஸ்ல கொண்டு, இது ஒரு பெரிய விஷயங்க. ஏதோ நீங்கள் அரசியலுக்காக கேள்வி கேட்காதீங்க தயவு செஞ்சு.
சார் இங்க
அரசியல் இன்கோசர்வ் டீ வந்து இப்போ பிடிஎஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
இருங்க, இங்கே பாருங்க, நான் வந்து கோயம்புத்தூரில் மற்றவங்க பேசுகிற மாதிரி உங்ககிட்ட பேசுறதில்ல. நான் எப்பயும் சாஃப்டாக பேச சாஃப்டாக பேசக்கூடிய ஆள்.
நீங்க நீங்க சொல்ற சார், நீங்களும் புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா?
நான் புரிஞ்சுக்கோங்க, நான் வந்து நிரந்தர தீர்வுன்றேன். அப்புறம் நீங்கள் வந்து நிரந்தர தீர்வுக்கு உங்ககிட்ட ஒரு விஷன் இருக்கணும். உங்ககிட்ட ஃபஸ்ட் விஷன் இருக்கணும். நிரந்தர தீர்வுக்கு பல விஷயம் இருக்குது என்கிட்ட. நான் அமுல் நிறுவனத்தை கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் யாரும் சொல்லாமே நான் கொண்டு வந்திருக்கேன். பதஞ்சலி நிறுவனத்துக்குள்ளே கொண்டு வர போகிறேன் மோனோபொலி ஒழிக்கிறதுக்கு. அது ஜெம் போர்ட்டலில் எல்லாத்தையும் ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம். இந்த ஜெம் போர்ட்டல் மூலியமாக ஒவ்வொரு விவசாயியும் நேரடியாக மத்திய அரசாங்கத்துக்கு விற்கலாம், மாநில அரசாங்கத்துக்கு விற்கலாம், யாருக்கு வேணாலும் விற்கலாம். நூறு சதவீதம் இப்போ நாங்கள் ஒரு மத்திய அரசாங்கத்தில் ஒரு பெண்ணாக குண்டூசி வாங்கினா கூட ஜெம் போர்ட்டலில் தான் வாங்கணும். அதே மாதிரி அவங்க பேராமிலிட்ரிக்கு விற்கலாம், மிலிட்ரிக்கு விற்கலாம், பிஎஸ்எஃப் விற்கலாம், யாருக்கு வேணாலும் விற்கலாம். அந்த விதத்தை தடை உரைச்சிருங்க. நான் இன்னும் சொல்கிறேன், ஒரு படி போய் மேலே போய் சொல்கிறேன். இன்னும் பிடிஎஸில் நம்மளுடைய மலை நான் ஸ்டேட்ஸ் எங்கே டீ அதிகமாக தேவைப்படுது, உத்தரப்பிரதேசம் ஆகட்டும், ஹரியானா ஆகட்டும், குஜராத், ராஜஸ்தான், bjp எங்கெங்கே அரசாங்கம் இருக்குது அந்த அரசாங்கத்தில் சொல்லி நாங்கள் அதில் பிடிஎஸ் சிஸ்டத்தில் எங்களால் கொண்டு போக முடியும். ஏன் தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு போக மாட்டேங்கிறாங்க? தமிழ்நாடு நீலகிரி தேயிலைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது தமிழ்நாடு அரசாங்கம் ஏன் பண்ண மாட்டேங்குது? பிடிஎஸ்ல என்னால் பண்ண முடியும், மத்திய பிரதேசம் கொண்டு போய் விற்க முடியும் என்னால். நான் கேரண்டி தர்றேன். உத்தரப்பிரதேசம் கொண்டு போய் நான் விற்கிறேன், பிடிஎஸ்ல கொடுக்குறேன் நான். ஏன் தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு போக மாட்டேங்கிறேன்? அதனால் இது ஒரு சென்சிட்டிவ் பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை. இதை வந்து நாம் விவசாயிகள் பிரச்சனை மனிதாபிமானத்தோட எல்லா ஆங்கிள்லையும் பார்க்கணும். நான் ஏதோ வீரவேசமாக ஆவேசத்தோட பேசுறேன், எல்லா ஆங்கிள்லையும் பே பார்க்கணும். ஒவ்வொரு ஆங்கிள்லையும் விவசாயி பா பாதிக்கப்படக்கூடாது. நான் விவசாயி, எங்கள் அப்பா இன்றைக்கும் தோட்டத்தில் விவசாயி, மந்திரியாக இருந்தாலும் எங்கள் அப்பா இப்பயும் தோட்டத்தில் வேலை செஞ்சிட்ருக்காரு. அதனால் ஆனால் மற்றவங்களும் கேட்கட்டும். அதனால் விவசாயிகளுடைய பிரச்சனை அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு பல ஆங்கிளில் தான் நான் பார்க்கணும். நான் ஏதோ ஒரு ஆங்கிளில் பார்க்க விரு இதை விரும்பலை.
சார், நீலகிரியில் நீங்கள் சொல்கிற திட்டங்கள் அனைத்துமே.
இப்போ வனப்பகுதி தான் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டாக இருக்கனால சில அப்ரூவல்ஸ்லாம் நம்ம வாங்குறதுலாம் ரொம்ப சிரமமான காரியம் தான். இப்போது வ வன சட்டங்களை நீங்கள் அங்கே சேஞ்ச் பண்ணாலே இங்கே பசுமையே கெட்டுரும்.
அதனால தானே சொன்னால் சுற்றுச்சூழல் பாதிக்காமல் நார்த் ஈஸ்டில் நம்ம ஏற்கனவே பண்ணியிருக்கோம். நார்த் ஈஸ்டில் இதே சுற்றுச்சூழல் தானே இருக்குது, இதே வனவிலங்குகள் தானே அங்கேயும் இருக்குது. ஸோ சுற்றுச்சூழலை பாதிக்காமல் தான் நம்ம பண்ணணும். ஈகோ சிஸ்டத்தை பாதிக்காமல் அந்த யானை காரிடார் இருந்தால் அந்த காரிடாரை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஏற்கனவே பாராளுமன்றத்தில் நம்மளுடைய நிதின் கட்கர்ஜி பேசியிருக்கிறார், அந்த யானை காரிடாரை எலிவேட்டட் ஹைவேஸாக கொண்டு போகிறோம். அது மாதிரி நவீன தொழில்நுட்பத்தோட ஈகோ சிஸ்டம் பாதிக்காமல் நம்ம கொண்டு வரணும்.
இல்லை சார், அந்த ட்ரெயின் சொன்னீங்கல்ல, இப்போ எம் எம்டிஆர் முதுமலையிலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போகும்போது பார்த்துருப்பீங்க, ரோடில் மண்ணை கொட்டி இது பண்ணுறதுக்கே வந்து எம்டிசிலேருந்து பர்மிஷன் வாங்கணுன்றாங்க.
நன்றி. ட்ரெயின்
நீங்கள் சொல்கிறது சத்தியமங்கலம் டைகர் ரிசர்வ் வருது, இங்கே வந்து முதுமலை வருது, இதெல்லாம் சாத்தியம் இருக்கான்னு கேட்குறேன்.
சாத்தியனால தான் சொல்கிறோம். நாங்கள் நா நார்த் ஈஸ்டில் பண்ணி காட்டியிருக்கோம். பண்ண முடியாத எதுவுமே இல்லை, எதையும் டிஸ் நான் அதனால ஃபஸ்ட்டு வார்த்தையே சொல்லியிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டே என்ன போட்டிருக்கோம் பாருங்கள், உலக உதகையில் சர்வதேச தரத்தில் என்னது. ரெண்டாவது, நீலகிரி மாவட்டத்தில் எந்த ஒரு சுற்றுச்சூழல் பாதிப்புமின்றி உலகத்தர சுற்றுலா மையம் மற்றும் உள்கட்டமைப்பு மேம்படுத்தப்படும். இன்றைக்கி எல்லாம் வந்துருச்சுண்ணே உலக அளவில் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் பண்ணுகின்ற டனல்ஸ் இருக்கிறது, எலிவேட்டட் ரோட்ஸ் இருக்கிறது. ஸோ எல்லாமே எதையும் பாதிக்காமல் நம்ம பண்ண முடியும். அது பண்ணியிருக்கிறோம். ஃபிட்னஸ் நீங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் நடக்காத நம்ம எதுவுமே சொல்லணும். நன்றி அண்ணா.
வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.